ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா. எங்க அப்பா அவரு பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. படுத்தானே நானே தானே, படுத்தானே நானே தானே. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி. பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமானோ கூடலையே. பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமானோ கூடலையே. ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலத்தான் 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 திறந்து வச்சேன் மாமா, சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா.
கொள்ளையோரா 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 கொய்யா மர ராசா கொழுந்தனாரு வச்ச மரம். கொள்ளையோரா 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 கொய்யா மர ராசா கொழுந்தனாரு வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு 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 நான் சந்தியில் நிற்கிறது தான் மிச்சம். ஆமாம், இந்த பாட்டில் ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க அண்ணன், நான் சந்தியில் நிற்கிறது அண்ணனுக்கு விசில் அடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த பாட்டில் அந்த அம்மா அழகாக பாடியிருப்பாங்க. கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரை வச்சுக்கிட்டாங்களாம்.
எப்படி பாடு? சரி. அப்படியா?
ஆமாங்க, அது அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்துலையும் நீடிக்குது.
சரி. ஆ உண்டா?
அதெல்லாம் எக்கச்சக்கம்.
சரி சரி
அடுத்த புருஷன் வச்சுக்கிறது அதெல்லாம் வேண்டாம். இருந்தாலும் கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரை வச்சுக்கிட்டாங்களா அந்த அம்மா. நான் தெரியாம தான் கேட்குறேன் மச்சான், வாங்க உங்கள்கிட்ட தான் பேசணும்.
சரிம்மா, சொல்லுங்கம்மா.
நான் தெரியாம தான் கேட்குறேன். அந்த கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு உங்களை மாதிரி ஒரு கொழுந்தனாரை வச்சுக்கிட்டா கேட்க கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
சரி
ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் எத்தனை நாளைக்கு எனக்கு கொய்யா பழம் கொடுப்பிய?
சரிம்மா. சீசன் இருக்க வரையும் கொடுப்போம்மா, அதுக்கப்புறம் கடை வாங்க முடியாது.
நான் அப்படி கிடையாது. என்னப்பா எங்கள் அப்பா என்னமோ தத்துவம் சொல்ல வர்றார், மைக்கை கொடுங்க.
பூச்சியா போனா
அது அவ்வளோதான்.
ஏற்கனவே அனுபவம் இருக்கு போல. ஆமாம்
நிறைய கொய்யா பழத்தை பார்த்துருக்காரு அப்பா. அந்த கொய்யா பழத்தை நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுக்கலாம், அட 3 நாள் கொடுக்கலாம்.
ஆமாம்,
நாலாவது நாள் உங்கள் பொண்டாட்டி அவ்வளோதான்.
4 நாள் கொடுப்பேம்மா, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்.
அதுக்கு மேலே உங்கள் பொண்டாட்டிக்கு தான் கொடுப்பீங்க, எனக்கா கொடுப்பீங்க?
ஆமாம், இல்லைன்னா அடி விழுந்துரும்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் தான் அந்த கொய்யா பழத்துக்காக உங்களை நான் வச்சுக்கணும். இப்போ பால் சொல்கிறேன் பாருங்க. கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா மரத்தை நட்டு வச்சேன். எப்படி கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டா கொய்யா மரத்தை தாங்க நடணும், கொழுந்த நேரம்லாம் ஒன்றுத்துக்கு ஆகாது. எப்படி கரெக்டா? ஆமா, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற கருத்தை அந்த இடத்துல வச்சுக்கிட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா மரத்தை நட்டு வச்சேன். மச்சி ஓரம் மச்சி ஓரம் மச்சி ஓரம் மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம். மச்சியோரம் மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய் மரத்தை நட்டு வச்சேன். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய் மரத்தை நட்டு வச்சேன். மூளையோரா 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 முருங்கா மர ராசா மூத்தாரு நட்டு வச்ச மரம். மூளையோரா முருங்கா மர ராசா மூத்தாரு நட்டு வச்ச மரம்.
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கை மரத்தை நட்டு வச்சேன். முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு முருங்கை மரத்தை நட்டு வச்சேன். கொடுத்தானே நானே நானே, கொடுத்தானே நானே நானே, தன்ன நானே தன்னா நானே நானா தானே நானே தானே நன்னா, தன்னை நானே தன்னா நானே நானா தானே நானே தானே நன்னா, தானே நானே தானே நன்னா, தானே நானே தானே நன்னா, தானே நானே தானே நன்னா. கொடுத்தானே நானே தானே நன்னா, கொடுத்தானே நானே தானே நன்னா, கொடுத்தானே நானே தானே நன்னா, கொடுத்தானே நானே தானே நன்னா.